அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா, திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நடந்த தீபாராதனை காட்சி தான் பார்த்துட்ருக்குறோம். இது யாருக்கும் கிடைக்காத ஒரு அரியதொரு வீடியோ பதிவுங்க. உங்களுக்கு திருச்செந்தூர் முருகனை ரொம்ப பிடிக்கும்னா முருகனுக்கு அரோகரா என்று கமெண்ட்டில் 3 முறை பதிவிட்டு இந்த வீடியோ பதிவை நீங்கள் தொடர்ந்து லைக் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. மேலும் திருச்செந்தூர் முருகனுடைய இலை விபூதி பிரசாதத்துடைய பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோ பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தீராத நோய் தீர்க்கும் திருச்செந்தூர் முருகன் கோவில் பன்னீர் இலை விபூதி பிரசாதம். அந்த பன்னீர் இலை விபூதி பிரசாதம் திருச்செந்தூர் கோவிலில் மிகவும் பிரசித்தி பெற்றதுங்க. அப்படி என்ன அந்த பன்னீர் இலை விபூதி பிரசாதத்தில் ஒளிந்திருக்கிறது? மேலும் இந்த இலை விபூதி பிரசாதத்திற்கு ஒரு வரலாறு இருக்கிறதுங்க. அது என்னென்னு தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு செல்லும் பக்தர்களுக்கு கொடுக்கப்படும் இலை விபூதி விசேஷமானது. பன்னீர் இலையில் விபூதியை வைத்து வழங்கப்படுவது போல வேறு எந்த கோவிலிலும் இப்படி வழங்குவது இல்லைங்க. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் ஆவணி திருவிழா நடைபெறும் நேரத்தில் பன்னீர் இலை விபூதி குறித்த புராண கதைகளை தொடர்ந்து இந்த பதிவில் நாம பார்க்கலாங்க. திருச்செந்தூரில் சூர சம்ஹாரம் முடிந்த பின்னர் கடற்கரையில் நின்றார் முருகப்பெருமான். அவனது பெருமையை துதித்த வேதங்கள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து செந்திலோனின் மகிமையை விளக்கும் பன்னீர் மரங்களாக இவ்விடத்தில் தோன்றியது. எனவே இவற்றின் இலைகளும் வேத மந்திர சக்தியை உடையவை என்கிறதுங்க புராணம். பன்னீர் இலையில் பத்திரப்படுத்தப்படும் விபூதியிலும் வேத மந்திர சக்திகள் நிறைந்து விடுதுங்க. தவிர பன்னீர் இலையில் காணப்படும் 12 நரம்புகள் முருகனது 12 கரங்களை நினைவூட்டுதுங்க. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில்ல ஆவணி திருவிழா ஆண்டுதோறும் சிறப்பாக கொண்டாடப்படுங்க. திருவிழா நாட்கள்ல தினமும் சுவாமி குமரவிடங்க பெருமானும் வள்ளி அம்மாளும் காலை மற்றும் மாலையில் தனித்தனி சம்பரத்துல எழுந்தருளி கோவில் உள் பிரகாரத்துல உலா வருவாங்க. அதே போல காலை மற்றும் மாலையில் சுவாமி ஜெயந்திநாதர் வள்ளி தெய்வானையுடன் தங்க சப்பரத்தில் எழுந்தருளி கோவில் கிரி பிரகாரத்தில் உலா வந்து கோவிலுக்குள் செல்வாங்க. ஐந்தாம் திருநாளன்று அதிகாலை 5 மணிக்கு நடை திறக்கப்பட்டு மற்ற கால பூஜைகள் தொடர்ந்து நடந்ததுங்க. காலையில் சுவாமி குமரவிடங்க பெருமாள் வள்ளி அம்மாள் எழுந்தருளல், சுவாமி ஜெயந்திநாதர் வள்ளி தெய்வானையுடன் தங்க சப்பரத்தில் எழுந்தருளல் போன்ற நிகழ்ச்சிகளும் நடைபெற்றதுங்க. ஆவணி திருவிழாவில் முக்கியமானது 7ஆம் திருநாளும் 8ஆம் திருநாளும். இந்த நாள்களில் தான் இறைவன் வெள்ளை சாத்தி, சிவப்பு சாத்தி, பச்சை சாத்தி என்னும் திருக்கோலத்தில் காட்சி தருவாருங்க. அதிகாலை 5 மணிக்கு திருக்கோவில் 108 மகாதேவர் சந்நிதி முன்பு உருகு சட்ட சேவையும் சுவாமி சண்முகர் வெட்டிவேர் சப்பரத்தில் எழுந்தருளுடன் நடைபெற்றதுங்க. மாலையில் சிவப்பு சாத்தி கோலத்தில் காட்சி தருவார் சண்முகர். 8ஆம் திருநாளான வெள்ளை சாத்தி பச்சை சாத்தி கோலத்தில் காட்சி தருகிறார். திருவிழா நடைபெறும் இந்த நாளில் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பக்தர்களுக்கு அளிக்கப்படும் பன்னிரு இலை விபூதியின் சிறப்புகளை பற்றி தொடர்ந்து இந்த பதிவில் நாம பார்க்கலாங்க. இலை விபூதி பிரசாதம் தீராத பல நோய்களை தீர்க்கும் அருமருந்தாக வருதுங்க. ஆதிசங்கரர் இந்த இலை விபூதியை உண்டு காச நோயை நீக்கி கொண்டதாகவும் அதனாலேயே அவர் ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கம் பாடியதாகவும் கூறப்படுதுங்க. முருகன் ஒரு பக்கத்திற்கு 6 கரங்கள் என 12 கரங்கள் கொண்டவர். அதுபோலவே பன்னீர் மரத்தின் இலைகளிலும் ஒரு பக்கத்திற்கு 6 நரம்புகள் என ஈராறு 12 நரம்புகள் இருக்குங்க. 12 கரத்தான் முருகனை சென்று வணங்கும் பக்தர்களுக்கு அவன் தனது 12 திருக்கரங்களாலேயே இங்கு விபூதி சந்தன பிரசாதத்தை வழங்குவதாக ஐதீகங்க. அதனால் இது பன்னீர் செல்வம் என்று பக்தர்களால் சொல்லப்படுதுங்க. அபிநவகுப்தர் என்ற சித்தர் ஒருவர் கெடுதல் செய்யும் நோக்கத்தில் ஆதிசங்கரருக்கு செய்வினை ஏவல் பில்லி சூனியம் செய்தார். இதனால் சூளை நோய் உட்பட பல்வேறு நோய்களுக்கு ஆதிசங்கரர் உட்பட்டார். உடல் நலம் பாதிக்கப்பட்ட ஆதிசங்கரர் இறைவனை நாடி மனமுருக வேண்டினார். இருந்தும் அவருக்கு நோய் குணமாகவில்லை. அவர் ஒவ்வொரு கோவிலாக சென்று இறுதியாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமிக்கு வந்து மனமுருக வேண்டினாருங்க. அப்போது ஆதிசங்கரர் கையில் 12 இலை விபூதி பிரசாதம் வழங்கப்பட்டது. பிரசாதத்தை உடலில் பூசிக்கொண்டதோடு அதை உட்கொள்ளவும் செய்தார். சில நாட்களில் அவரை தொற்றி இருந்த நோய்கள் அனைத்தும் முற்றிலும் குணமடைந்ததுங்க. அதன் பின்னர் ஆதிசங்கரர் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி மீது அதிக பற்று கொண்டு மனமுருகி 32 பாடல்கள் கொண்ட சுப்பிரமணிய புஜங்க ஸ்லோகம் பாடினாருங்க. அந்த 32 பாடல்களும் கோவிலின் சிறப்பு, சுவாமியின் மேன்மை போன்றவை குறித்து இருந்ததுங்க. அதில் 25வது பாடலில் இலை விபூதியின் மகிமை பற்றி பெருமை பாட பாடியுள்ளாருங்க. சுப்பிரமணியா, நின் இலை விபூதிகளை கண்டால் கால்கை வலிப்பு, காசம், கயம், குட்டம் முதலிய நோய்கள் நீங்குங்க. பூதம், பிசாசு, தீவினை யாவும் விட்டுவிடும் என்று சுப்பிரமணிய புஜங்கத்தில் ஆதிசங்கரர் சொல்லியிருக்கிறாருங்க. திருச்செந்தூர் செல்பவர்கள் பன்னீர் இலை விபூதி பிரசாதத்தை பெற்றுச் செல்வதை வழக்கமாக கொண்டிருக்காங்க. திருச்செந்தூரில் முருகன் சன்னதியில் விபூதி சந்தன பிரசாதத்தை பக்தர்களுக்கு தரும்போது பன்னீர் இலையில் தான் தருவார்கள். பன்னீர் இலை என்பதற்கு அர்த்தம் இலையில் மொத்தம் 12 நரம்புகள் இருக்கும். முருகப்பெருமான் தனது 12 கரங்களால் இந்த பிரசாதத்தை வழங்கியதால் இந்த பன்னீர் இலையில் முருகப்பெருமானின் 12 கைகள் போன்று இருக்கும். பன்னீர் இலை என்ற பெயர் காலப்போக்கில் மருவி பன்னீர் இலை என்று கூறப்படுதுங்க. முருகப்பெருமானை பூஜித்த தேவர்கள் அனைவரும் இந்த பன்னீர் மரங்களாக இருப்பதாகவும் அதிலிருந்து பெறப்படும் பன்னீர் இலைகள் பிரசாதமாக வழங்கப்படுவதால் அதற்கு தனி மகத்துவம் இருப்பதாகவும் கருதப்படுதுங்க. இந்த பன்னீர் இலை விபூதி பிரசாதம் தினமும் காலை விஸ்வரூப தரிசனத்தின் போது சுவாமி பாதத்தில் வைத்து பூஜித்து பக்தர்களுக்கு வழங்கப்பட்டு வருதுங்க. வேறு எந்த கோவிலிலும் இல்லாத சிறப்பாக திருச்செந்தூர் கோவிலில் இந்த இலை விபூதி பிரசாதம் வழங்கப்படுதுங்க.
இந்த இலையை நேராக வைத்து பார்த்தால் முருகப்பெருமானின் வேல் போன்று காட்சியளிக்கும். பன்னீர் இலையில் உள்ள பூவில் உள்ள சாந்த குண சக்தி நிறைவாக உள்ளது. அது நமது உடலுக்கு சில நன்மைகளை தருகிறதுங்க. இறைவனுடைய பூஜைக்குரியது துளசி வில்வ இலை, வள்ளி இலை, அதே போல் இறைவனுடைய பூஜைக்குரியதாக பன்னீர் இலை உள்ளதுங்க. திருநீற்றை பன்னீர் இலையில் பத்திரமாக வைத்துக் கொள்வது செல்வத்தை சேமிப்பது போலாகுங்க. பன்னீர் இலை விபூதியை பக்தர்கள் இல்லங்களுக்கு எடுத்து சென்று பூஜை அறைகளில் பத்திரப்படுத்தி வியாதிகள் வந்தால் செந்தில் முருகனை வேண்டி அணிந்து கொள்றாங்க. ஆடு மாடுகள் நோய் கண்டால் நோய் நீங்க வழிபட்டு பன்னீர் இலை விபூதியினை மருந்தாக கொடுத்து நோய் நீங்கியதும் திருச்செந்தூர் முருகனுக்கு காணிக்கையாக ஆடு மாடுகளை செலுத்துகிறார்கள். பன்னீர் இலையும் நற்சந்தனமும் பக்தர்களுக்கு வழங்கப்படுதுங்க. தாரகாசுரனை வதம் செய்தவனே வலிப்பு, காசம், குஷ்டம், சுரம், மேகவெட்டை, குடல் புண், புற்றுநோய், பிசாசு மற்றும் மனபயம் எனும் நோய்கள் அனைத்தும் பன்னீர் இலையில் வைத்து தரப்படும். உன் திருநீற்றை பார்த்த மாத்திரத்தில் பறந்தோடி மறைந்துவிடும் என்று ஆதிசங்கரர் திருச்செந்தூரில் பாடிய சுப்பிரமணிய புஜங்கத்தில் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறாருங்க. பார்த்த மாத்திரத்திலேயே நோய்களை பறக்கடிக்கும் பத்ரபூதி என்று ஆதிசங்கரர் குறிப்பிட்டிருக்கிறாருங்க. பத்ரை என்பது இலை, பூதி என்பது நீரு. செந்திலாண்டவன் திருக்கோவிலில் இறைவனது பிரசாதமாகிய திருநீரு பன்னீர் இலையில் வைத்து தரப்படுதுங்க. இதன் மனமே தனித்தன்மை உடையதாக இருக்கும். இலையினால் விபூதியின் மனம் இன்னும் அதிகரிக்கிறதோ என்று கூட தோன்றுகிறது. இலை விபூதியில் செந்திலாண்டவனின் அருள் மனம் வீசுகிறது என்பதுதான் நிஜங்க. சுமார் 350 ஆண்டுகளுக்கு முன் திருவாவடுதுறை ஆதீனத்தைச் சேர்ந்த ஸ்ரீலஸ்ரீ தேசிகமூர்த்தி தாம்பிரானவர்கள் செந்தூர் மேல கோபுரத்தை நிர்மாணித்தாங்க. பற்றாக்குறை ஏற்படவே கூலி ஆட்களுக்கு கூலிக்கு பதிலாக இலை விபூதியை கொடுத்து தூணுகை விநாயகர் கோயிலை தாண்டி சென்ற பின் திறந்து பார்க்கும்படி கூறினாராம். அதன்படி திறந்து பார்த்தபோது தத்தம் வேலைக்குரிய கூலி வைக்கப்பட்டிருப்பதை பார்த்து மெய் சிலிர்த்து நின்றார்களாம் என்கிறது கோவில் வரலாறுங்க. திருச்செந்தூர் பிள்ளை தமிழ் பாடிய பகலிக்கூத்தர் வாழ்விலும் இலை விபூதி பெறும் அற்புதத்தை நிகழ்த்தியதுங்க. தீராத வயிற்று வலியால் துடித்த அவரது கனவில் கோவிலில் பூஜை செய்யும் உரிமையுடைய சுதந்திரர் போல ஒருவர் தோன்றினாரங்க. என் புகழை பிள்ளை தமிழால் பாடு, உன் நோய் குணமாகும் என்று கூறி இலை விபூதியை கையில் கொடுத்துவிட்டு மறைந்தாராம். திருச்செந்தூர் பிள்ளை தமிழ் உரையில் இது பற்றி விரிவாக குறிப்பிடப்பட்டுள்ளதுங்க. கந்தர் கலிவெண்பா பாடிய குமரகுருபரரின் சரித்திரத்தை எழுதி அருளிய வித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் செந்தூர் ஆலயத்தில் அர்ச்சகர்கள் இலை விபூதி பிரசாதத்தை எடுத்து வழங்குவதை குமரகுருபரர் தான் கண்டபடி அழகாக பாடியிருக்கிறாருங்க. தெய்வ அவதாரமாக கருதப்படும் ஆதிசங்கரர் நினைத்திருந்தால் தானே நோயை விரட்டி இருக்க முடியும். ஆனால் மானுட அவதாரத்தில் அத்துயரை தானே அனுபவித்து உலகோருக்கு பத்ரபூதியின் பெருமையை வெளிப்படுத்த அவர் நிகழ்த்திய திருவிளையாடலை இது என்றும் கூறலாங்க.
வரைக்கும் திருச்செந்தூர் முருகனை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோ பதிவில் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது கருங்காலி மாலைங்க. கருங்காலி மாலையை ஆண் பெண் என இருபாலரும் அணியலாங்க. கருங்காலியில் வெள்ளியாலான கருங்காலி மாலையும் ஐம்பொன்னாலான கருங்காலிய மாலையும் நம்ம உற்சாகம் ப்ராடக்ட்ஸில் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இந்த மாலை வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த கருங்காலி மாலையை நீங்கள் வாங்கிக்கலாங்க. மேலும் கருங்காலி மாலையை ஒரிஜினலாக அணியும் போது தான் அதனுடைய முழு பலன் நமக்கு வந்து சேருங்க. நம்மக்கிட்ட ஒரிஜினலாக கருங்காலி மாலை கிடைக்குதுங்க.